இருக்கத்தக்க ஆகிரு முஸ்தனி உமுரு வல் ஹதாப, அவன் வந்து பசியிலும் பட்டினியிலும் இருக்கத்தக்க வயறு நிரம்ப நீங்கள் சாப்பிடாதீர்கள். இப்ப எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் இருக்கு, இருந்தாலும் நமக்கு தெரியுது இந்த ஆளுக்கு வந்து வீட்டுல ஆள் இல்லை, பட்னியா இருக்கிறார் போல இருக்கு, எதுக்கும் கேட்டுக்கிறோம், நம்மளால ஒரு முடிந்ததை என்ன செய்யலாம், ஒரு குழம்ப வச்சு கொடுத்துடலாம். அப்ப அந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, பக்கத்துல பட்னி போட்டு நீங்க வயிறு நிரம்ப சாப்பிடாதீர்கள், அது வந்து ரொம்ப மோசமானது. அவர்களிடம் நீங்க என்ன செய்யுங்க, இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருது, தண்ணியை கொஞ்சம் அதிகமா ஊத்தியாவது என்ன செய்யுங்க, கொஞ்சம் குழம்ப கொடுத்துருங்க, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அவங்கள பட்னி போட்டுறாதீங்க என்பதை கண்காணித்துக் கொள்ளுங்கள். இப்போ உணவு சரிசமமா நிறைய பேர் கிடைச்சிருது. அப்படி ஒருவேளை அப்படி கிடைக்கிறனால அந்த ஒரு வாய்ப்பை நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்திக்கலாம். நான் வச்சுக்கிறேங்க, ஒரு ஒரு ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கு அதை என்ன செய்யணும், பார்த்து கொள்ளணும். அடுத்து பாருங்க, இந்த ஹதீஸை பாருங்க, இது அகமதுல வரக்கூடியது. இதை வந்து ஜாதகம் மாதிரி எடுத்துடக்கூடாது, இது நல்லா கவனமா கேட்டுக்கிறணும். மண் சாதத்தில் மரியி ஜாருஹு, ஏன்னா இதை வந்து இந்த ஹதீஸை வந்து சகுன மாதிரி பார்த்தும் மாத்தி சொல்லிடுவாங்க. சரியான ஹதீஸ் தான், ஆனா சகுனத்துக்கு சொல்லலை, எப்படி வருதுன்னு பாருங்க. சகு சகுன மாதிரியும் கொண்டு போவாங்க. இந்த மூட பழக்கம் உள்ளவங்க இதை அப்படி எடுத்துக்கிடுவாங்க, இது அப்படி கிடையாது, நல்லா பாத்துக்கிறீங்க. ஆஹ் ஜாருஹு, ஜாருன்னா வீடு, வஸ்ஸாலிஹு மருக்கபு ஹனிய வல் மஸ்கனத்து, மஸ்கனத்துனா குடி இருக்கிற இடம். ஒரு மேற்கோள் காட்டி சொல்றாங்க. ஏன்னா குர்ஆன் ஹதீஸ் பூரா மேற்கோள் வந்து கொண்டே இருக்கும். எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், உங்களுக்கு அண்டை வீட்டார் அமைவது எதுக்கு உதாரணம் தெரியுமா? ஒரு நல்ல வாகனம் கிடைப்பதற்கு உதாரணம். நல்ல ஒரு வாகனம், வாகனம் அந்த காலத்துல தெரிஞ்சதுதான் ஒட்டகம், அந்த மாதிரி கோவேரி கழுதை. இந்த காலத்துல விதவிதமா இருக்குன்னு வைங்க. அப்போ வாகனம் கிடைப்பதற்கு ஒன்று. ரெண்டாவது விசாலமான ஜாருகு மஸ்கனத்தில் வல் வாசிவு, வாசிவுனா விசாலம், அகலம், மஸ்கனத்துல குடியிருக்கிறது, குடியிருக்க விசாலமான ஒரு வீடு கிடைக்குது. அந்த மாதிரி மனிதனின் நற்பெயரில் எது வல் ஜாருகு, பக்கத்துல இருக்கிறவங்க அமையிறது இருக்க, அதுவும் ஒரு நற்பெயரில் உள்ளது. உதாரணம் சொல்றாங்க, நல்ல வண்டி கிடைச்சா சந்தோஷப்படுவீங்க, நல்ல வீடு கிடைச்சா கண்டிப்பா என்ன அழகான ஒரு வீடு நமக்கு அமைஞ்சிருக்குன்னு சந்தோஷப்படுவோம். எப்படி சந்தோஷப்படுகிறீர்களோ அதே மாதிரி பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு நல்ல ஆளு கிடைச்சிட்டா அதுவும் என்னது நமக்கு ஒரு பாக்கியம். சரி, என்ன நல்ல மனுஷன் நமக்கு பக்கத்துல கிடைச்சிருக்கிறாரு, அது ஒரு பாக்கியம் தானே. சொல்லி வச்ச மாதிரி நமக்கு கிடைக்குமா? அக்கம் பக்கம் எல்லாம் வெளியே போனா துஷ்டர்களும் பயங்கரமானவர்களும் இருக்கத்தக்க ஒரு சாலியான ஒரு ஆளு கிடைச்சிட்டா என்னது, அதுவும் வந்து என்னது ஒரு நற்பேறு, ஒரு பாக்கியம் என்பதை.